பிரியமானவர்களே, வாழ்க்கையில நல்ல காரியத்தை செய்ய ஆரம்பிச்சா தடைகள் வரும். ஆண்டவருடைய பிள்ளைகள் ஊழியத்தை கட்ட ஆரம்பித்தால் தடைகள் வரும். தேவனுடைய பிள்ளைகள் குடும்பத்தை கட்டி எழுப்பணும்னு சொல்லி ஜெபத்தோடு குடும்பத்தை கட்டும் பொழுது அங்கங்க பிரச்சனை வரும். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, உன் குடும்பத்தை நீ கட்டிடுவே. என்ன? உன்னுடைய ஊழியத்தை நீ கட்டிடுவே, உன்னுடைய தொழிலை நீ கட்டிடுவே. நீ ஆரம்பிச்சதை நான் பார்த்தேன். நீ நல்ல நோக்கத்தோடு காரியங்களை ஆரம்பிக்கிற. ஆமேன். நீ நல்ல நோக்கத்தோடு ஆரம்பிக்கிற, பெருமைக்காக அல்ல, புகழுக்காக அல்ல, ஒரு நல்ல ஒரு தரிசனத்தோடு, ஒரு நல்ல திட்டத்தோடு நீ காரியங்களை, நற்காரியங்களை ஆரம்பிக்கிற. எவ்வளோ எதிர்ப்பு வந்தாலும் கவலைப்படாத. அற்பமான ஆரம்பத்தை யார் அசட்டை பண்ண முடியும்? உன்னுடைய வாழ்க்கை ஒருவேளை அற்பமாய் ஆரம்பிக்கலாம், சில காரியம் அற்பமாய் இருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னுடைய கரங்கள் எதை ஆரம்பித்ததோ அதை முடிக்கும்படி நான் உனக்கு உதவி செய்வேன்.